இயேசு நின்று அவனை அழைத்து வரச் சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். இந்த வசனத்திலே பார்க்கும்போது ஒரு பக்கம் இயேசு நிற்கின்றார், மறுபக்கம் பர்திமேயு நிற்கிறார். இரண்டு பேருக்கும் ஒரு இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளி எதை காண்பிக்கிறது என்றால் பாவம்தான். தேவனுக்கும் நமக்கும் இடைவெளி ஏற்படுகிறது பிரியமானவர்களே. வேதம் சொல்லுது ஏசா ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டில விட, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் ந- தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது என்று. ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது கர்த்தருக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி உண்டானது. யூதாஸ் காரியத்துக்குள்ள அந்த பாவம் ஒரு நிரந்தர இடைவெளியை ஏற்படுத்தி அவனை அன்புள்ள ம், தே இயேசுவினிடத்திலிருந்தே பிரித்து விட்டது பிரியமானவர்களே. இந்த இடைவெளியை தீர்க்கக்கூடிய காரியங்கள், இதை நீக்க வேண்டிய காரியங்கள் இரண்டு உண்டு. ஒன்று இயேசுவின் ரத்தம். ஒருவன் ஒருவன் இயேசுவினுடைய இரத்தத்தால் கழுவப்படும் போதுதான் அவன் கிறிஸ்துவண்டை நெருங்கி வருகின்றான் பிரியமானவர்களே. வேதம் சொல்கிறது எபேசியர் இரண்டு பதிமூணுல கூட, முன்னை தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள் என்று நாம் அந்த வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். இது அன்றைக்கு தம்முடைய சீஷர்கள் தெரிந்து கொண் தம்முடைய சீஷர்களை தெரிந்து கொண்டார் அன்றைக்கு இயேசு. இன்றைக்கு அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், சுவிசேஷகர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள் என்று ஊழியர்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இயேசு ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீன்களையும் கையில் ஏந்தி ஆசீர்வதித்தார். அந்த நேரத்திலும் கூட அவைகளை கொண்டு போய் ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்தளிக்க ஊழியர்கள் தேவையாய் இருந்தனர். அதே போலதான் இன்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வசனத்தை, கர்த்தருடைய வசனத்தை அப்பங்களாக ஆஹ் ஆணே- ஆழமான இந்த வெளிப்பாடுகளை எல்லாம் ஜனங்களிடத்துல கொண்டு செல்வதற்கு உண்மையான ஊழியர்கள் தேவை அல்லவா பிரியமானவர்களே. லாசருவை உயிரோட எழுப்ப கர்த்தர் ஆயத்தமா இருந்தார். ஆனா பாருங்க, வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ள அவருக்கு ஆட்கள் தேவையா இருந்தது. லாசருவின் கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து விட அவருக்கு உடன் ஊழியர்கள் தேவையா இருந்தது. ஒரு திமிர்வாதக்காரனை இயேசுவண்டை சுமந்து கொண்டு வர நான்கு பேர் தேவைப்பட்டார்கள் அல்லவா? அதே போலதான் இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கூட இந்த உலகத்துக்குள்ளே கொண்டு போக வேண்டுமானால் உண்மையாக கர்த்தருடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்ட கர்த்தருக்கு பிரியமான அபிஷேகம் நிறைந்த பிள்ளைகள், வல்லமையை தரித்து கொண்ட பிள்ளைகள் இன்றைக்கும் இயேசுவை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவதற்கு தேவை பிரியமானவர்களே. பவுல் அன்றைக்கு ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு சவுலாக இருந்த வேளையில தமஸ்கு வீதியில அற்புதமா கிறிஸ்துவால் அவர் சந்திக்கப்படுகின்றார். பரலோகத்தின் ஒளி அவர் மேல் விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கண்கள் குருடாய் போய்விட்டன. ஆனாலும் பாருங்க, அந்த சவுல அ- ஒரு பவுலாக உருவாக்கக்கூடிய ஒரு அ- அனனியா, அந்த அனனியா என்ற அந்த தீர்க்கதரிசியிடம் கர்த்தர் பேசுகின்றார். சவுலிடம் போய் பேச அனுப்புகின்றார். அப்படியானால் ஒரு சவுலை பவுலாக மாற்றக்கூடிய மாற்று மாற்றுவதற்கு ஒரு அனனியா அவருக்கு தேவைப்பட்டார். இன்றைக்கும் கூட பாருங்க, மாம்சத்தின்படி உள்ள கிறிஸ்து நம்முடைய மத்தியிலே இல்ல. நன்மை செய்த அவருடைய கரங்கள் சிலுவை மரத்தில் அறையப்பட்டு நமக்காக ரத்தம் சிந்தின சிந்தினார் அல்லவா? அப்படியே அவருடைய பாதங்களும் கூட சிலுவையிலே ரத்தம் சொரிந்தன பிரியமானவர்களே.
இன்றைக்கு நாம் தான் இயேசுவுக்கு கையும் காலுமாக இருக்கின்றோம். இந்த பூமியிலே அவர் விட்டு சென்ற ஊழியத்தை இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட செய்ய ஆயத்தப்படுவோமா? ஏசப்பா நமக்கு எவ்வளவு நமக்காக எத்தனை கஷ்டங்களை அவர் சிலுவையிலே அவர் பட்டார் அல்லவா? வேதனைகளை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்தாரே. அவருடைய அன்பை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவதற்காகத்தானே பிரியமானவர்களே அவர் இத்தனை பாடுகளையும் அவர் சிலுவை மறைத்து சிலுவை மரத்தில் அவர் தொங்கப்பட்டு நமக்காக எத்தனை பாடுகளையும் அவர் சகித்தார் அல்லவா? அவருடைய அன்பை நாமும் கூட எண்ணினவர்களாக இயேசுவின் அன்பை பற்றி சொல்வதற்கு நாமும் ஆயத்தப்படுவோமா? கர்த்தரிடத்திலே கேட்போம். அப்படிப்பட்ட வாஞ்சையும் தாகத்தையும் ஆத்தும பாரத்தையும் இயேசு நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளில் உங்களுடைய இந்த வாசித்த அந்த பகுதிகளிலே ஆண்டவரே உடைய வசனம் சொல்லுது ஆண்டவரே, பர்திமேயு குருடனை குறித்து ஆண்டவரே ஏசப்பா அந்த திடன்கொள் எழுந்திரு உன்னை அழைக்கிறார் என்று சொல்லதை பார்க்கிறோம் ஏசப்பா. இன்றைக்கும் கூட நாங்களும் உமக்காக நாங்கள் எழும்ப எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அன்றைக்கு அந்த குருடனுக்கும் ஆண்டவரே உமக்கும் ஆண்டவரே பாவம் ஒரு தடுப்புச் சுவராய் நின்றதப்பா. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது என்று சொன்னது போல உடைய வசனத்தின்படியாக எங்களுடைய பாவங்கள் அப்பா உமக்கும் எங்களுக்கும் தடுப்புச் சுவராக நிற்காதபடிக்கு ஏசப்பா நாங்களும் கூட நாங்கள் எங்களை உணர்ந்தவர்களாக உம்மை நாங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்களாக உங்க அன்பை பற்றி ஆண்டவரை சொல்வதற்கு நாங்கள் தயக்கம் காட்டாதபடி உங்க அன்பை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்க. சவுலாய் ஆண்டவரே அப்பா சுற்றி திரிந்த ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளை எல்லாம் வேதனைப்படுத்தின ஆண்டவரே அந்த சவுலை ஒரு பவுலாக மாற்றுவதற்கு எப்படி ஒரு அனனியா தீர்க்கதரிசியிடம் போய் ஆண்டவரே அந்த பவுலை சவுலை சந்திப்பதற்கு நீங்க அனுப்பினீங்களப்பா. அப்படியாக ஆண்டவரே நாங்களும் கூட இந்த உலகத்துக்குள்ளே ஆண்டவரே எத்தனையோ சவுல்கள் ஆண்டவரே இன்றைக்குமே அறியாத மக்களாக இருக்கிறாங்க ஆண்டவரே. உம்மை அறிந்தும் கூட அறியாமல் அநேக உம்முடைய ஊழியக்காரர்களை துக்கப்படுத்துகிறாங்களாக இருக்கிறாங்க. அநேக ஆண்டவரே மக்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு விரோதமாக எழும்புகிற மக்களும் இருக்கிறாங்கப்பா, அறியாமல் இருக்கிற மக்களும் இருக்கிறாங்கப்பா. அவங்களுக்கெல்லாம் ஆண்டவரே அப்பா நாங்களும் ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு பிள்ளைகளாக ஒரு அனனியாவை போல நாங்களும் கூட எழும்ப ஆண்டவரே, ஒரு பவுலை போல ஒரு பேதுருவை போல நாங்களும் கூட உங்க அன்பை வெளிப்படுத்த ஆண்டவரே உம்முடைய ஆண்டவர் அன்பின் ஆண்டவரே கிரியைகளை நாங்களும் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவர் யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்துல இணைக்கப்பட்டிருக்கிறாங்களோ கேட்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் அந்த தாகத்தை தந்து எங்களுடைய ஜீவனுள்ள நாளிலே உம்மை நாங்கள் அதிகமாய் வெளிப்படுத்த ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.